பனை மரம் நடுறீங்க நீங்க. வேற எந்த மரத்தையும் நீங்க நடல. அப்போ மற்ற மரங்களுக்கும் பனை மரத்துக்கும் என்ன பெரிய வித்தியாசம்?
ஒரு நூறுரூவா செலவாயினப்போ இன்னைக்கு சே- சேத்து பக்கம் கொசஸ்தலையில் நட்டேன்னா, இதுவே என்கிட்ட ஆயிரம் ரூபாய் இருந்ததுன்னா திருவள்ளூர் நடுவேன். இதுவே என்கிட்ட பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் நான் தமிழகம் ஃபுல்லாக நடுவேன்.
இப்போ நான் உங்களை வந்து பார்த்தேன் இல்லைங்களா, நவம்பர் ஆறாம் தேதி வந்து பார்த்தேன். அந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு தடவையும் நீங்கள் இன்ஃபர்மேஷன் கொடுப்பீங்களா, இல்லை நீங்கள் எப்போ தோணுதோ அப்போ நடுவீங்களா? எந்த மாதிரி?
அப்படியெல்லாம் இல்லைங்க.
பனை விதைகளை நடணும் அப்படிங்கிற அந்த ஒரு தீ அவரோட உள்ளத்தில் எரிஞ்சிட்ருக்கு. இதற்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ண முடியுமோ நீங்கள் அவரோட தொலைபேசியில் கூப்பிட்டு நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம்.
அதுக்கப்புறம் எப்பவுமே உறுதுணையாக ஒரு தந்தை ஸ்தானத்தில் வந்து கண்ணன் ஐயான்னு சொல்லி ஒரு ஐயா இந்த வருஷம் வந்து ஒரு பதிமூணு நாள் செஞ்சீங்க. ஒவ்வொரு நாளைக்கு வந்து ஒரு இருபது பேர் வேலையாட்களை வச்சு செஞ்சீங்க.
இப்போ அந்த இபி லைன்காரங்க குழி வெட்டினாங்கன்னு சொல்லுங்களா, அவங்க அவ்வளோ காஸ்ட்லியாக செலவு பண்ணி குழி வெட்டினதை அவங்க மூட முடியுங்களா? அது என்ன செலவாயிருக்குங்க? அதில் அந்த மரம் நட்டு நம்ம அதை அனுபவிக்கிறதுக்கு இருபது வருஷம் ஆகும். பனை மரம் சாதாரண விஷயம் இல்லைங்க.
ஒரு விஷயத்த வந்து நம்ம இன்னைக்கு பாதுகாத்து வைக்கிறோம். எனக்கு அது கஷ்டமெல்லாம் தெரியல. நான் என்ன நிலைக்கு வந்தாலும் பரவாயில்ல, நான் விடமாட்டேன்னு சொல்லி சொல்லுவார். அவர் தான் எனக்கு ஒரு உத்வேகமே.
பனை மரத்தில் செய்யப்பட்ட பொருள்களுக்கு மட்டுமே நிறைய கடை பார்த்தேங்க. அந்த கடையில் பனை மரத்துக்கு சம்பந்தப்பட்ட பொருளை தவிர வேறு எந்த பொருளுமே இல்லை. அந்த பொருளெல்லாம் நம்ம நான்லாம் பார்த்ததே கிடையாது.
போய் பார்க்குறோம், ஒரு விதை கூட இல்லை. நாங்கள் எப்படி இறக்கினா வந்தோமோ அப்படியே எடுத்துக்கினே வந்துட்டு இருக்கிறாங்க அவங்க. நம்ம எப்படி முன்னோக்கி போனோம் அவங்க அப்படியே பின்னோக்கி மொத்த விதையும் கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க.
இப்போது நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க? அதாவது நீங்கள் செய்கிற மாதிரி மற்றவங்களும் எல்லாரும் ஊர்லேயும் செய்யணும் அப்படிங்கிறக்காக நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க?
இப்போ சேத்துப்பாத்தில் வந்து ராமமூர்த்தி செய்கிறாரு, புன்னப்பாத்தில் வந்து கண்ணன் செய்கிறாரு, இன்னொரு ஊரில் வந்து காவலர் செய்கிறாரு. இந்த மாதிரி நிறைய ஊரில் நிறைய பேர் செஞ்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு செய்யறதுக்கு நிறைய தெம்பு இருக்குது, நிறைய ஆர்வம் இருக்குது. அந்த செஞ்சதை காப்பாற்றுறதுக்கு உதவி செஞ்சீங்கனாலே போதும். அந்த உதவி செய்யக்கூடிய அந்த ஆலோசனை சொல்லக்கூடிய இடத்துல, உதவி செய்யக்கூடிய இடத்துல அதிகாரத்தில் இருக்கிறவங்க மட்டும் வந்து அதை அழிக்காமல் பார்த்துக்கினாலே இன்னும் நிறைய நிறைய நல்ல உள்ளங்கள் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
இல்லை, க உதவி செய்யணும்னு சொல்கிறீங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை வருது? என்ன என்ன உதவி செய்யணுங்க? அதை பாதுகாக்கணும்னு சொல்கிறீங்க இல்லைங்களா? நான் நாய் நரி வந்து தூக்கிட்டு போயிடுதா, இல்லை வந்து என்ன நடக்குது? நீங்கள் நட்டுட்டு வர்றீங்க, அது என்ன உதவி கேட்குறீங்க? நட்டுட்டு வர்றது என்ன ஆகுது?
ஐயா நம்ம இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுல நட்டையன் ஒரு குளத்துல நட்டோம். அந்த குளத்தை சுற்றி நம்ம நட்டுட்டு வந்துட்டோம். அந்த குளத்தை வந்து சீரமைச்சு வச்சுருந்தாங்க. நம்ம அந்த குளத்தை சுற்றி நடுறோம். அதுக்கப்புறம் இந்த சர்வீஸ் பண்ணுற மாதிரி மோட்டிவில் இருக்கிறவங்க அவங்களோட புகைப்படத்துக்கோசமோ அந்த மாதிரி வந்து அங்கே ஏற்கனவே இருக்கிற அந்த செடி புதரோட சேர்த்து நம்ம பனை மரம் நட்ட பனை மரத்தையும் அழிச்சிட்டு அவங்க புதுசாக ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. நாங்கள் நட போகிறோம், இங்கே வந்து மரக்கன்றுகளை வைக்கிறோம், இதை வைக்கிறோன்னு சொல்லி. அவங்கள எப்படி தடுத்து நிறுத்துறதுன்னு தெரியல. சொன்னாலும் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. நீங்கள் செய்யுங்க, யாருமே செய்யாத நெறைய பொட்டல் காடு ஆயிரம், ஆயிரம் ஏக்கர்கள் இருக்கு. யாரோ ஒருத்தரோட உழைப்பு செஞ்சு வச்சிருக்கிற இடத்துல வந்து நெறைய இந்த மாரி அவங்களோட சுய லாபத்துக்கோசமா அது எப்படி சொல்றதுன்னும் தெரியல. ஆ அது கரெக்ட்டா எனக்கு சொல்லவும் தெரியல.
விள விளம்பரத்துக்காக.
வந்து ஏற்கனவே யாரோ ஒருத்தர் செஞ்சு வச்சிருக்கிறது அவங்கள தடுத்து நிறுத்துவதும் நம்மளோட நம்ம எல்லா நேரமும் அத போய் பார்க்கவும் முடியல. கண்காணிக்கவும் முடியல. அது ரொம்ப தூரத்தில இருக்கிற இடத்துலலாம் நம்ம பார்க்கவே முடியல. அதுக்கப்புறம் ஒரு பத்து நாளோ, ஒரு மாசமோ கழிச்சு போய் பார்க்குறப்ப சுத்தமா அழிச்சிட்டு இருக்கு. யார் என்னான்னு சொல்லி கேட்கறது கூட நம்மளுக்கு தெரியல அது எப்படி.
அதாவது தன்னார்வ தொண்டர்கள்ங்கிற பேர்ல சில பேர் திடீர்னு வந்துட்டு நாங்க தூர் வார்றோம்னு சொல்லி ஜேசிபி வச்சு நிரவிட்டு போயிடுறாங்க. அதானே சொல்ல வர்றீங்க?
நெறவிடுறாங்க. ஆமாங்க.
அது எதுக்கு பண்றாங்கன்னு அவங்களுக்கும் தெரியல.
அவங்களுக்கும் தெரியல.
எங்கிருந்து அவங்களுக்கு பணம் வருதுன்னு தெரியல. ஏதோ எங்கேயோ ஃபாரின்லேருந்து பணம் வருது, ஏதோ குடுக்குறாங்க.
அ தெரியல. எப்படி வருதுன்னாலும் தெரியாது. அவங்க புகைப்படம் எடுக்குறாங்க.
அதான் இங்க சும்மா சும்மா வந்து பண்ண மாட்டாங்கங்க. எங்கிருந்தோ பணம் வரும். அதுக்கு ஒரு ரெண்டு ஃபோட்டோக்காக வந்திருப்பாங்க.
அ அவ்வளோதான்.
கரெக்ட்.
அது ஏன்னா இருந்ததையும் போக்கிடுறாங்க. இருந்ததும் போச்சடான்ற மாரி ஏற்கனவே நட்டு வச்சிருக்கிறதையும் அழிச்சிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அது அப்படியே ஆயிடுச்சு. திருப்பி நம்ம அடுத்த வருஷம் முதல்ல இருந்து நடுறதா இருக்கு.
ஐயா, பனை மரம் நடுறதுக்கு பொதுவா வேற மரம் நடுறோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு இதுக்கும் என்ன வித்தியாசம்? மற்ற மற்ற மரத்த நடுறத விட பனை மரம் நடுறீங்க நீங்க. வேற எந்த மரத்தையும் நீங்க நடல. அப்ப மற்ற மரங்களுக்கும் பனை மரத்துக்கும் என்ன பெரிய வித்தியாசம்?
ஐயா அ நல்ல கேள்வி இது. ஏன்னா பனை மரத்துக்கு வந்து பராமரிப்பு தேவையில்ல.
ஓ.
பனை விதைய மட்டும் நம்ம ஒரு அரை அடி தோண்டி, அந்த மழை நாள்ல அந்த ஆடி போய் ஆவணி மாசத்துல வந்து மழை ஆரம்பிக்கிற நேரத்தில பூமிக்கு அடியில வச்சுட்டோம்னா, அது அப்படியே ஒரு ஆறு மாசம் கிழங்கா மாறி, அந்த கிழங்குல அந்த விதையில இருக்கிற தண்ணியே கோடையில அதுக்கு தண்ணியா குடுத்து, திருப்பி கோடைக்கு அப்புறம் ஆகஸ்ட்ல வந்து அது துளிர்விட்டு மேல வந்துரும். மத்த மரங்கள நம்ம நடுறப்போ இதுக்கும் அதுக்கும் கம்ப ஒ ஒப்பிட்டு பார்க்குறப்போ, மத்த மரத்த நட்டோம்னா, நட்ட நாள்லேருந்து அதுக்கு வேலி போடணும், தண்ணி ஊத்தணும், பாதுகாக்கணும். இதுக்கு வந்து ஆ பூஜ்ஜியம் சதவீதம் அத வந்து பராமரிப்பு இல்லைங்கய்யா.
ஒரு தடவ விதைச்சுட்டா போதும். அது ஆட்டோமேட்டிக்கா வளர்ந்துரும்.
போதும். ஆட்டோமேட்டிக்கா அது ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள அது பூமியிலிருந்து வெளிய வந்துரும். ஒரு ஐந்து ஆண்டுல வந்து நல்லா வெளிய வந்துரும். அதுக்கப்புறம் அங்கருந்து ஒரு இருபது வருஷத்துக்கு வந்து காயும்.
ஆடு, மாடெல்லாம் மேய்ஞ்சிராதுங்களா?
மேய்ஞ்சாலும் அது தாங்கி வெளிய வரும் ஐயா. அது தாங்கிக்கும். அது எவ்வளோ அடிச்சாலும் தாங்கக்கூடிய ஒரு மரம் அது. ஆடு மேயும், மாடு மேயும். யாராவது கொளுத்தி விட்டாங்கன்னா, எரிஞ்சிடுச்சுன்னா கூட திருப்பி உள்ள இருந்து குருத்து வெளிய வரும் ஐயா அது.
அருமை.
இதெல்லாம் நான் இது கண்கூடா பார்த்தது. ஆ மத்த மரத்தோட இத ஏன் ம் ம் வெறும் அது மட்டும் இல்லாம, அதுல வர அந்த உணவுப் பொருட்கள பத்தி நம்மோ நெறை
நீங்க அந்த பனம் மரத்தால நமக்கு கிடைக்கிற என்னென்னமெல்லாம் பொருள் அப்படின்னு ஒரு பட்டியல் சொல்லுங்களேன்.
ஆ பனை மரத்தில வந்து அடி வேர் அதான் அடி மரத்தில இருந்து குருத்து ஓல வரையும் எல்லாமே பயன்பெறுங்கய்யா.
ஒவ்வொண்ணா எனக்கு பட்டியலா சொல்லுங்க.
ஆ இப்போ நம்ம வீடு கட்டணும்னு சொன்னீங்கன்னா, ஓலையும், பனை மரமும் வந்து அதுக்கு தூணாவும், ஓலை வந்து மேல கூரையாவும் போடலாங்கய்யா. அதுல வர நாரையே யூஸ் பண்ணி நாரா கட்டலாங்கய்யா. அத கட்டுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாங்கய்யா.
அதுக்கப்புறம் அதில வந்து அந்த வேஸ்ட்ட வந்து நம்ம அடுப்பு எரிக்கிறதுக்கு, சமைக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் அந்த மட்டை, ஓ அதெல்லாம் பயன்பெறுங்க. அதுக்கப்புறம் வந்து கோடையில பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு பன நுங்கா வருங்க. பன நுங்குக்கு முன்னாடி பதனியா வருங்க. பதனிக்கு முன்னாடி கல்லா வருங்க. அப்படி எதுவுமே வேண்டான்னா, அந்த பதனிய எடுத்து அத காய்ச்சி நம்ம கருப்பட்டியா சேகரிச்சு வச்சுக்கலாம். ஆண்டு முழுவதும் ப பயன்படுத்தலாங்க. அதுக்கப்புறம் அப்படியும் நம்ம அத பயன்படுத்த மறந்து விட்டுட்டோம்னா, பனம் பழமா மாறுங்க. அப்பவும் நம்ம அத யூஸ் பண்ணாம பனம்பழத்த யூஸ் பண்ணலன்னா, திருப்பி உதிர்ந்து விதையா மாறுங்க அது. அந்த விதைய எடுத்து திருப்பி பூமிக்குள்ள மாட்டுனோம்னா, பனங்கிழங்கா மாறுங்க. அந்த பனங்கிழங்கா மாறுனதுக்கப்புறம் பனம் பூவுன்னு ஒண்ணு வருங்க. இந்த தேங்காய் பூலாம் சாலையில விக்கிறாங்களா, அந்த மாரி அது மாரி அதில கணக்கே இல் கணக்கிடவே முடியாதுய்யா. எல்லாமே உணவா மாறிக்கிட்டே இருக்கும். அது நம்ம யூஸ் பண்ணலன்னா, மறுபடியும் அடுத்த உணவா மாறிக்குங்க, அடுத்த உணவா மாறிக்குங்க. அப்படியே மாறிக்கிட்டே இருக்குங்க. அது ஒரு பெரிய லிஸ்ட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம அதுலருந்து எடுத்து இப்ப நெறைய நல்ல உள்ளங்கள் அத வந்து மதிப்பு கூட்ட ஆரம்பிச்சாங்க. பனம்பழத்தில வந்து ஐஸ்கிரீமே பண்ணியிருக்கிறாங்க. அ அன்னைக்கு நான் ஆற்காட்ல போயிருக்கிறேன். பனம்பழம் ஐஸ்கிரீம்ன்னு சொல்லி குடுக்குறாங்க அன்பு சகோதரி ஒருத்தர். ரொம்ப நல்லா இருந்து இந்த மாரி நெறைய மதிப்பு கூட்டவும் தெரிஞ்சுகிட்டு இருக்கிறாங்கய்யா இப்போ.
இப்போ பனை விதைகளை எப்படி சேகரிக்கிறது? நீங்கள் எப்படி சேகரிக்கிறீங்க? மற்றவங்க ஒருவேளை அவங்க ஊரில் வந்து இந்த மாதிரி நடணும்னா அவங்க எப்படி சேகரிக்கணும்னு சொல்லுங்களேன்.
பனை விதைகள சேகரிக்கிறது வந்து ரொம்ப சிரமமான ஒரு விஷயமே கிடையாது. ஆடி போய் ஆவணி மாசம், ஆகஸ்ட் மாசம்ன்னு சொல்லுவாங்க. இந்த பனம் நுங்கு வந்து முத்துன உடனே பனம்பழமா மாறும்யா. அதுவா வந்து உதிர ஆரம்பிச்சுரும். எல்லா பெண் பனை மரத்துக்கு கீழயும் வந்து பனம் பழம் உதிர்ந்து உழுந்ததுன்னா, அதுதான்யா பனை விதையா ஆவும். அது ரொம்ப ஈஸி. அது சாலை ஓரத்துங்கள்ல, ஏரிங்கள்ல இருக்கிற மரத்தில வந்து அத கலெக்ட் பண்ணிக்கலாம். ஈஸியா எடுத்துக்கலாம்யா. விதை எடுக்கிறது ஒரு கஷ்டமே இல்லைங்க.
இப்போ உங்ககிட்ட கேட்டால் நீங்கள் விதை கொடுப்பீங்களா?
நான் எனக்கு தேவைக்கு மேல இருந்தா தான்யா குடுக்குறேன். இப்ப எனக்கே வந்து ஏகப்பட்ட விதைகள் இந்த வருஷம் வந்து நான் ஒரு கோடிய இது பண்ணணும்னு சொல்லி நெறைய நல்ல உள்ளங்கள் சேர்ந்து கைகோத்து வந்திருக்கிறாங்கய்யா. அதனால வந்து என்னால விதை குடுக்க முடியுமான்னு ஆனா குடுக்குற இடத்த வந்து நம்ம காட்டி விடுவோங்கய்யா.
உங்களுக்கு கொடுக்க முடியலன்னா யார்கிட்ட கிடைக்கும்னு சொல்லிடுவீங்க.
சொல்லி விடுவேங்கய்யா.
சரிங்க. இப்போ அடுத்த முறை வந்து நீங்கள் இது ஒரு குறிப்பிட்ட நாளில் நட போகிறீங்க அப்படிங்கிறத நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறதுங்க? நாங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னா இப்போ இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க, இப்போ நான் உங்களை வந்து பார்த்தேன் இல்லைங்களா, நவம்பர் ஆறாம் தேதி வந்து பார்த்தேன். அந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு தடவையும் நீங்கள் இன்ஃபர்மேஷன் கொடுப்பீங்களா, இல்லை நீங்கள் எப்போ தோணுதோ அப்போ நடுவீங்களா? எந்த மாதிரி?
அப்படியெல்லாம் இல்லைங்க. அது ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் வந்து அந்த பனை உதிர்வு காலம் வந்து ஆடி, ஆவணி மாசத்துல வந்து பனை உதிர ஆரம்பிக்கும். அப்ப கலெக்ட் பண்ணுவேன்யா. ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு பத்தாயிரம் விதைக்கு மேல கலெக்ட் பண்ண உடனே நட ஆரம்பிப்பேங்க. மழையும் வரணும், எனக்கு உதவி செய்யணும். அந்த ஈரமா இருக்கணும் நிலம். ஆ இப்ப என்னோட நம்பர் வச்சு சொன்னாங்கன்னா, நம்ம அத நோட் பண்ணி வச்சுக்கின்னு அவங்கள கூப்பிடுவேன்யா நானு. இந்த மாரி நான் இந்த தேதியில வந்து இன்னா இந்த இடத்துல.
சரி, நீங்கள் அடுத்த முறை செய்யும் பொழுது எங்கிட்ட சொல்லுங்கள். நான் யூடியூப்பில் டெலிகிராமில் பதிவு போடுறேன். பார்க்க விரும்புகிறவங்க நேரில் வந்து உங்களை பார்க்குற மாதிரி ஏற்பாடு பண்ணுறேன்.
கண்டிப்பா.
அன்பு நண்பர்களே, இந்த வீடியோ பார்க்குற யார்கிட்டயாவது பனை விதைகள் இருந்து அதை கொடுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் ராமமூர்த்தி ஐயாவுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கொண்டு நீங்கள் அவருக்கு அனுப்பிச்சி வைக்கலாம். இல்லை பொருளாதார ரீதியாக உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி எனது சார்பாக இன்றைக்கி வந்து ஐயாயிரம் விதைகளை நடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து நீங்கள் கூடவே இருந்து நீங்கள் அதை நட்டுட்டு போகலாம். இல்லை உங்கள் ஊரில் ஏதாவது நடணும் அப்படின்னா கூட நீங்கள் அதுக்கான ஏற்பாடு செய்யலாம். எதுவாக இருந்தாலும் இவருடைய அந்த நோக்கம் வந்து பனை விதைகளை நடணும் அப்படிங்கிற அந்த ஒரு தீ அவரோட உள்ளத்தில் எரிஞ்சிட்ருக்கு. இதற்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ண முடியுமோ நீங்கள் அவரோட தொலைபேசியில் கூப்பிட்டு நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம். உங்கள் ஊர்லேயும் நீங்கள் செய்யலாம், இல்லை அவர் ஊரில் செய்யும்போது வந்து பார்க்கலாம். ஆக மொத்தம் பனை மரத்தை, அழிந்து வரும் இந்த பனை மரத்தை நாம் காப்போம். சரிங்க, இப்போ உங்களுக்கு இந்த கடந்த ஆறு வருஷமாக செய்கிறீங்க இல்லைங்களா?
ஆமாம்.
இப்போ உங்களுக்கு நிறைய பேர்த்த தெரியும். எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க உங்களுக்கு? யார் யாரெல்லாம் ரொம்ப மெயினாக முக்கியமாக சப்போர்ட் பண்ணணும், நன்றி தெரிவிக்கணும்னு யாருக்கு சொல்லுவீங்க?
முதல்ல நன்றி தெரிவிக்கணும்னா என்னோட நண்பர் அவர் Paul Sebastian, Elite School of Group முதலாளி, அவங்களுக்கு சொல்லணும். என் கூடவே இருப்பார் சங்கர் அண்ணா, அவருக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்கெல்லாம் ஊக்குவிக்கலைன்னா நம்ம இந்த இடத்துக்கு வரவே முடியாது. அதுக்கப்புறம் எப்பவுமே உறுதுணையாக ஒரு தந்தை ஸ்தானத்தில் வந்து கண்ணன் ஐயான்னு சொல்லி ஒரு ஐயா இருக்காங்க, அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. இதுக்கெல்லாம் மேலே கஸ்தூரி அம்மான்னு ஒருத்தர் நெய்வேலியில் இருக்காங்க. இந்த மாதிரி நாளை மறுநாள் பனை விதை நட போகிறாங்கன்னு சொன்ன உடனே நெய்வேலியிலிருந்து ரெண்டு மணிக்கு கிளம்பி காலையில் ஆறு ஏழு மணிக்கு எட்டு மணிக்கு எல்லாம் சேத்து பக்கம் வந்துடுவாங்க அவங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி சொல்லணும் ஐயா இந்த தருணத்தில். அதுக்கப்புறம் இந்த விதைகளெல்லாம் நம்மளுக்கு கொடுத்த பால் செபஸ்டின் ஐயாவுக்கு, ராஜா நண்பருக்கு, இவங்களுக்கெல்லாம் நம்ம நன்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும்.
உங்களுக்கு இன்னும் சிறப்பாக செய்கிறதுக்கு என்ன எதிர்பார்க்குறீங்க? என்ன வேணும்னு எதிர்பார்க்குறீங்க?
ஐயா இந்த வருஷம் வந்து ஒரு பதிமூணு நாள் செஞ்சீங்க. ஒவ்வொரு நாளைக்கு வந்து ஒரு இருபது பேர் வேலையாட்களை வச்சு செஞ்சீங்க. ஒரு குறிப்பிட்ட தொகை செலவாச்சு. ஒரு நூறுரூவா செலவாயினப்போ இன்றைக்கி சேத்து பக்கம் கொசஸ்தலையில் நட்டேன்னா இதுவே என்கிட்ட ஆயிரம் ரூபாய் இருந்ததுன்னா திருவள்ளூர் நடுவேன். இதுவே என்கிட்ட பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் தமிழகம் ஃபுல்லாக நடுவேன். நான் போய் நடன அங்கங்கே ஒரு நல்ல உள்ளங்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணாலே போதும். விதையாவோ உணவாவோ ஏதோ ஒரு ரூபத்தில் அவங்களுக்கு உதவி செய்யணும். அதுக்கப்புறம் அந்த நட்ட ஒரு விஷயத்தை வந்து அழிக்காமல் அழிக்கிறவங்களை வந்து தடுத்து நிறுத்தத்துக்கு அதிகாரத்தில் இருக்கிறவங்களோட ஆதரவு தான் ஏன் நிறைய வேணுமே. என்ன அதிகாரம்னா எப்படி நமக்கு பேசணும்னு கூட தெரியாது, நடதான் தெரியுது.
எனவே எனவே இந்த வீடியோ மூலமாக என்ன சொல்கிறோம்னா, நல்ல காரியம் செய்யாட்டியும் பரவாயில்ல, ஒருத்தவங்க நல்ல காரியம் செய்கிறாங்கன்னா அதை கெடுக்காமல் இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அப்படி ஏதாவது கெடுக்கும் பொழுது இந்த மாதிரி இவர் மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து ஒரு பிரச்சனை அப்படிங்கும் பொழுது அந்த ஊரில் இருக்கிற நல்ல காரியம் பண்ணுறவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து போய் நின்று அதை தடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இவர் எங்கிட்ட ஆதங்கப்பட்டு சொன்னது என்னென்னா, நிறைய பேர் வராங்க, என்னை பார்க்குறாங்க, பெரிய பெரிய உயர் அதிகாரிகள், பெரிய பெரிய ஜட்ஜி, வக்கீல் எல்லாருமே, போலீஸ்காரர்கள் எல்லாம் வந்து பார்க்குறாங்க. ஆனால் எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, ஏன்னா இவருக்குன்னா இவருக்கு பிரச்சனை இல்லைங்க, இந்த மரத்தை வெட்டுறது இல்லை ஏதோ ஒரு நடக்குது அப்படின்னு ஃபோன் பண்ணால் யாருமே எடுக்கவே மாட்டேங்கிறாங்க, சில பேர் பிளாக் பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது வருத்தமாக இருக்குது. அதாவதுங்க என்ன வேணால் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் யாருமே எதுவுமே செய்கிறது இல்லைங்க. எனக்கே பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, நீங்கள் சார் எதாக இருந்தாலும் சரிங்க சார் நான் பார்த்துக்கிறேன் அப்படிம்பாங்க. ஒரு சின்ன ஒரு ரொம்ப ரொம்ப சின்ன உதவி தான் கேட்டிருப்போம். ஆனால் அதை பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது வருத்தமாக இருக்குது. எனவே எல்லாரும் சேர்ந்து நம்ம இந்த சமுதாயத்தை, இந்த ஊரை காப்பாற்றும் ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். எனவே பனை மரங்களை இனிமேல் வெட்டாமல் பாதுகாக்க வேண்டும் என்பது எனது கோரிக்கை. அப்படி வெட்டும் பொழுது நம்ம ஊரில் இருக்க எல்லாரும் போய் அதை வெட்ட வேண்டாம்னு சொல்லணும். அதற்காக ஏற்பாடுகள் செய்யணும். இவர் எப்படி செய்கிறாரோ அதே மாதிரி நீங்களும் இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் உங்கள் ஊரில் நீங்கள் இதே மாதிரி வேலைகளை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது எனது வேண்டுகோள். இவ்வளவு சிறப்பாக அஞ்சு லட்சம் பனை மரங்களை நட்ட கஞ்சி வைத்தியர் சென்னை ராமமூர்த்தி ஐயா அவர்களுக்கு மீண்டும் நமது மனதார உங்கள் சார்பாக எனது சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றிங்க. நன்றி.
இவருடைய ஃபோன் நம்பர் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, அழைத்து பேசுங்க. உங்கள் ஊரில் நீங்கள் செய்யறதுக்கான ஆலோசனை கொடுப்பார். நீங்கள் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத அஞ்சு ஆறு வருஷம் அனுபவம் இருக்கிறனால எப்படி எப்படியெல்லாம் செய்யலாம், விதைகள் எங்கே கலெக்ட் பண்ணலாம், எப்படி நடலாம், அது எப்படி மேலே வரும், வரும்போது எப்படி பாதுகாக்கிறது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் ஐயா அவர் உங்களுக்கு சொல்லுவார். ஐயா உங்களுடைய தொலைபேசி எண்ணை நீங்கள் கொடுங்க, உங்களை கூப்பிடுவாங்க.
Double nine six two six two seven four seven two தொண்ணூற்றி ஒம்பது அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு எழுபத்தி நாலு எழுபத்தி ரெண்டு.
அன்பு நண்பர்களே, பனைமரம் சம்பந்தமாக விழிப்புணர்வு நம்ம ஏற்படுத்துவதற்காக ஒரு டெலிகிராம் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேங்க. அந்த டெலிகிராமுடைய சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இது சம்பந்தமான விஷயங்களெல்லாம் வரும். பனை மரம் சம்பந்தமான விஷயத்துக்குன்னே தனியாக ஒரு டெலிகிராம் சேனல். இதில் யாரெல்லாம் கலந்துக்கலாம்னா இந்த பனை மரம் சம்பந்தப்பட்ட அவேர்னஸ் கொடுக்கணும்னு நினைக்கிற எல்லாருமே கலந்துக்கலாம். தன்னார்வ தொண்டர்கள், இல்லை உங்கள் ஊரில் நீங்கள் இதே மாதிரி செய்யணும்னு நினைக்கிறவங்க, இல்லை ஒரு அட்வொகேட்டு, காவல்துறையில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி உதவி செய்யணும், அதாவது அதிகாரத்தில் இருக்கிறவங்க நான் உதவி செய்கிறேன், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தால் நான் வந்து பார்க்குறேன், அந்த மாதிரி உதவி செய்கிறவங்க, ஃபினான்சியல் பொருளாதார ஹெல்ப் பண்ணுறவங்க, இல்லை விதைகள் வச்சிருக்கிறவங்க, விதைகள் வேணுங்கிறவங்க, ஆக மொத்தம் இந்த பனை மரம் சம்பந்தமாக கம்ப்ளீட் ஒரு குழு ஒன்று ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கிறேங்க. நீங்கள் இந்த டெலிகிராம் சேனலில் நீங்கள் சேர்ந்துக்குங்க. சேர்றது மூலியமாக பனை மரத்தை நாம் பாதுகாக்கலாம். இதுபோல் ஒவ்வொரு ஊரிலும் நல்ல காரியம் செய்யும் நபர்களை நாம் இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கிறோம். எந்த ஒரு பெரிய மீடியாவும் சோசியல் மீடியா பெரிய பெரிய லெவலில் இருக்கிற யாருமே இந்த மாதிரி செய்கிறதே இல்லைங்க.
எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா, என்ன செஞ்சா நமக்கு பணம் கிடைக்கும்? எப்படி போனா நமக்கு வந்து இன்ட்ரஸ்டிங்கா இருக்கும்? எது வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப புதுமையா இருக்கும்? அந்த மாரி ஆங்கிள்ல தான் யோசிக்கிறாங்களே தவிர, எந்த காரியம் செய்தால் ஊருக்கு, பொதுமக்களுக்கு, நமது வருங்கால சமுதாயத்துக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற ஆங்கிள்ல சோசியல் மீடியாக்களும், மீடியாக்களும் இயங்கணும் அப்படிங்கிறது வேண்டுகோளா விடுக்கிறேங்க. இது இது மட்டும் இல்ல. இந்த மாரி நெறைய நண்பர்கள் ஊருக்குள்ள நல்ல காரியம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்படி ஒவ்வொருத்தரையும் நம்ம கூப்பிட்டுட்டு வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்த வைக்கலான்ட்டு இருக்கிறேங்க. இந்த நேரத்தில் நமக்காக ஸ்டுடியோவுக்கு வந்து அவரது கருத்துக்களை பதிவு செய்ததற்காக மீண்டும் ஒரு நன்றி பாராட்டி நாம் விடைபெறுகிறோம். இப்படிக்கு healer baskar. நன்றி ஐயா. வணக்கம்.
நன்றிங்க.
வாழ்க வளமுடன். உங்கள் பணி சிறக்கட்டும்.
வாழ்க.